மகா பெரியவா திருவடிகளே சரணம். நெய்வேலியில் மகாலிங்க என்பவர் வந்து மகா பெரியவாருடைய தீவிர பக்தர். அவர் வந்து சாதராவில் தரிசனம் செஞ்சுன்னு இருக்கிற மகா பெரியவாவை தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அவர் வந்த உடனே வந்து அவருடைய நண்பர் வந்து அவரை பார்க்கறதுக்காக வராரு. அந்த மாதிரி நான் வந்து என்னுடைய பையன் வந்து நான் காணலை, அவனை எப்படி எங்கே தேடியும் கிடைக்கல, அவன் நம்ம போய் மகா பெரியவாவை பார்த்துட்டு வரணும், அவர்கிட்ட ஆசி வாங்கின்னு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து நான் இப்போ தான் அங்கேருந்து இப்போ வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்தேன், திருப்பி நம்ம அவ்வளோ தூரம் எங்கே அவ்வளோ தூரம் போகணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப இவருக்கு கஷ்டமாக இருக்குது. நண்பர்கிட்ட சொல்லவும் முடியல, எப்படி நான் வந்து அங்கே இட்டுன்னு போக மேலே சொல்கிறது, அவரே வேதனையோடு இருக்கிறாரு அப்படின்னு இவருடைய யோசனையில் இருக்கார். அப்போது அந்த மகாலிங்க ஐயருடைய மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் பாவம் ரொம்ப மனவேதனை இருக்கிறாரு, நீங்கள் மகா பெரியவா இட்டுன்னு போய் காட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அவருக்கும் சரிப்பா நம்ம ஒரு உதவி செய்யணும்ல யாருக்காவது, அப்போ தான் நமக்கு ஒரு உதவி மற்றவங்க செய்வாங்க. அதனால் அவர் வந்து யோசிக்கிறார், சரி இப்போ அவருடைய மனவேதனை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மகா பெரியவா இட்டுன்னு போய் காட்டிட்டு வரலாம் தரிசனத்துக்குன்னு. சரி வாப்பான்னு அவருடைய நண்பரை இட்டுக்குன்னு மகா பெரியவா பார்க்கறதுக்கு போயிடுறாரு. அதிகாலை போயிடுறாங்க. அதிகாலையில் அவருடைய தரிசனம் பார்க்கறதுக்கு போகிறாங்க. போனால் அங்கே வந்து மகா பெரியவா வந்து அமர கொஞ்ச நேரம் ஆகுன்றாங்க. அப்போது அந்த நண்பர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, எப்படி நம்ம அவரை பார்ப்போமோ, அவர் என்ன சொல்லுவாரோ அப்படின்னு. அப்புறம் இவர் சொன்னார், மகா பெரியவா உடைய அருள் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீ ரொம்ப கவலைப்படாத, தைரியமாக இருன்னு சொல்லிட்டு உக்காந்து இருக்கிறாங்க. அப்புறம் மகா பெரியவா வந்து அமர்ந்த உடனே அங்கே வந்து அந்த திரை விலகுது. விலகுனோடனே இவங்க தான் முதல் தரிசனத்துக்கே உக்காந்துன்னு இருக்கிறாங்க. பெரியவா இந்த மாதிரி என்னுடைய நண்பர் இவர் வந்து இவருடைய மகனை காணலைன்னு வந்து சொல்கிறாரு. பெரியவா வந்து ஒன்றும் சொல்ல, கம்முன்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன எதுவுமே சொல்லலை, கம்முன்னு பார்க்குறாரு. அவர் வந்து அவர் நண்பர் வந்து அழுகே வந்துடுது அவருக்கு. இந்த மாதிரி என்னுடைய பையன் வந்து காணலை, அவங்க கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் அருள் ஆசி வழங்கணும், ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ மனசில் வாயில் வார்த்தையே வரலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. பெரியவா ஒன்றுமே பேசலை, கம்முன்னு அமைதியாக அவங்கள பார்க்குறாரு. அப்புறம் வந்து சரி நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க, உங்கள் பையன் நல்லபடியாக வந்து சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வழங்குறார். அந்த வார்த்தை கேட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்புறம் அவர் நண்பரும் வந்து சரி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு பிரசாதம் வாங்கின்னு கிளம்புறாங்க. நீ வீட்டுக்கு போ, உனக்கு கண்டிப்பாக மகா பெரியவா சொன்னபடி உன்னுடைய மகன் திருப்பி கிடச்சிருவான் அப்படின்னு அவருடைய மகாலிங்க ஐயர் சொல்லி அவர் நண்பனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அப்போது அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வந்துட்டாங்கன்னா இந்த மடத்துக்கு ஒரு தந்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி, அப்புறம் பார்த்தா அதுக்கு பிறகு ஒரு 2 நாள்லேயே வந்து ஒரு தந்தி வருது, இந்த மாதிரி என்னுடைய மகன் கிடச்சிட்டான் அப்படின்னு. அவருடைய மகன் எங்கே இருந்தாருன்னா மந்திராலயாவுக்கு அங்கே தான் இருந்திருக்கிறாரு. அங்கே போய் அவர் காலையில் போயிட்டு குளிக்கும்போது அந்த நதியில் துங்கா பத்திர நதியில் வந்து துங்கா பத்திர நதியில் அவன் வந்து குளிக்கும்போது அவன் உள்ளுணர்வு வந்து நீ உன் அம்மா அப்பாவிடம் செல்லுன்னு சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து அவனுக்கும் சரி ஏதோ ஒரு ஒளி மாதிரி தெரிஞ்சோடனே சரி இவன் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். அங்கே போனோடனே அங்கே அவங்க அப்பா கிட்ட போன அந்த மனசு உள்ள ஒரு ஒலியும் அந்த குரலும் கேட்ட பிறகு இவன் வந்து சரி நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அது எப்போ அவங்க மகா பெரியவாவை பார்த்தாங்களோ அதே நேரத்தில் தான் அது வந்து அந்த பையனுக்கு வந்து நடந்திருக்கு. அந்த மந்திராலயம்தான் அவர் திரும்பி பையன் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டே போயிட்டார். இதை பற்றி அவர் தந்தி அடித்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் மகன் வந்து கிடச்சிட்டான், அவர் வந்து மந்திராலயத்துலேருந்து தான் அங்கேருந்து வந்துட்டான் அப்படின்னு. மகா பெரியவா சில வினாடிகள் இங்கே புகைப்படத்தை அருள் பார்வையில் நோக்க எங்கேயோ மந்திராலயத்தில் பையனுக்கு அது உணரப்பட்டு அவன் வீட்டுக்கு திரும்பிவிட்டான். அன்று பையனாக இருந்த அவன்தான் இன்று நல்ல பாடகராய் திகழும் நெய்வேலி சந்தான கோபாலன். அருட்செல்வர் நெய்வேலி மகாலிங்கம் சொன்ன தகவல் இது. மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஒரு யாத்திரைக்கு மகா பெரியவா புறப்படுறாரு. அப்போது போகும் இடங்கள்லாம் வந்து அவர் தரிசனம் கொடுத்துக்கினே பக்தர்கள்லாம் பார்த்துக்கினே போகிறாரு. அப்படி போகும்போது அவருடைய பக்தர்கள் அந்த பணியாட்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப தூரம் நடக்க மகா பெரியவா வந்து அவர் ஒரு மகான், அவர்னால எவ்வளோ தூரம் வேணால் நடக்க முடியுது. அவரோட பணியாட்களுக்கு அது முடியாது. காலெல்லாம் வந்து ஒரு கொப்பளம் மாதிரி வந்து அப்படியே ரத்தமே வந்துடுது அதுலேருந்து. சரி இவங்களால நடக்க முடியலை, மகா பெரியவா கிட்ட கேட்குறாங்க, பெரியவா என்னால் வந்து அதாவது சற்று நேரத்தில் பெரியவாளிடம் வந்து பணியாட்கள் சங்கடம் சற்று நேரத்தில் பெரியவாளிடம் வந்த பணியாட்கள் சாஷ்டாங்கமாக அவர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு, மன்னிக்கணும் பெரியவா, கால்களில் ரத்தம் கசியுமளவு வேதனை, ஆகவே இரவில் இங்கேயே தங்கிவிட்டு நாளை காத்தாலே புறப்பட அனுகிரகம் செய்யணும் என்று கண்ணீர் மல்க கேட்குறாங்க. அதுக்கு மகா பெரியவா வந்து சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அதுவே வந்து அவருடைய பணியாட்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்புறம் ஆனால் அந்த வேதனை இருக்குது இல்லை, அப்புறம் அதை பார்த்துட்டு மகா பெரியவா வந்து பாவம் சரி இங்கே வந்து ஒரு மருத்துவர் இருக்கிறார் இந்த கிராமத்தில், அவர் இங்கே தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, அவர் இருந்தால் இந்த மாதிரி இட்டு அவரை கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற உங்களால் நடந்து போக முடியிற சிஷியருங்க உங்களால் முடியிறவங்க 2 பேர் போய் கூட்டின்னு வாங்கன்றார்.
அப்புறம் ஒரு 2 பேர் வந்து அந்த டாக்டர் வந்து நாச்சி அப்பாவை பார்த்து கூட்டின்னு வரதுக்காக போகிறாரு. மகா பெரியவா சொன்னவர் டாக்டரை கூட்டின்னு வர போகிறாரு. அங்கே போனோன்னே அதுக்குள்ளே இவங்க வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலுக்கு இவர் மகா பெரியவா தங்கிறாரு. அதுக்கு அடுத்து ஒரு தெருவு தாண்டி தான் அந்த சிஷ்யர்லாம் தங்குறாங்க. அங்கே இருக்கிற பக்தர்களை இட்டுன்னு போகிறாங்க அவங்கள. அப்போ வந்து இவர் அந்த நாச்சியப்ப டாக்டர் போய் கேட்டால் அதே ஊரில் தான், அதே பக்கத்து கிராமத்தில் அந்த டாக்டர் நாச்சியப்ப டாக்டர் இருக்கிறாரு. அங்கே போனோடனே இந்த மாதிரி என்ன நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் வந்தோம், இந்த மாதிரி எங்கள் காலெல்லாம் முள்ளெல்லாம் குத்து மாதிரி ஆயிடுச்சு, அதனால இங்கே தங்கியிருக்கிறோம், உங்களை பெரியவாயிட்டுன்னு சொன்னார். உடனே இவருக்கு ரொம்ப ஒரு என்ன புரியவே இல்லை. இவருக்கு என்ன சொல்கிறாரு, நான் வந்து மகா பெரியவாவை பார்த்து 10 வருடங்கள் ஆயிடுச்சு, என்ன ஞாபகம் வச்சு அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு அந்த நாச்சியப்பா டாக்டர் வந்து. சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவர் நாச்சியப்பா மருத்துவர் வந்து வராரு. வந்து அந்த சிஷியருங்களுக்கெல்லாம் வந்து காலில் மருந்தெல்லாம் போட்டு சரி நீங்கள் மருந்தெல்லாம் போட்டு சரி பண்ணுறாரு. பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து இப்படியே இருங்க. அதுக்கு ஒரு சிஷியர் வந்து டாக்டர் நீங்கள் வந்து என் பெரியவா கிட்ட வந்து இன்னும் 2 நாள் இங்கே தங்கியிருக்கணும், நீங்கள் இதுதான் கேட்கணும்னு. உடனே டாக்டர் வந்து சிரிச்சுட்டு சரி நான் சொல்கிறேன் பெரியவா கிட்ட அப்படின்னு அவங்களுக்கு மருந்து மாத்திரைலாம் கொடுத்துட்டு இவர் கிளம்புறாரு. அதுக்கு அடுத்த தெரு, அதுக்கு அடுத்த தெரு தான் மகா பெரியவா கோவிலாண்ட இருக்கிறாரு. அங்கே போனோடனே மகா பெரியவா கிட்ட அந்த என்னப்பா அவர் அந்த நாச்சியப்பா மருத்துவர் கிட்ட போகும்போதே பெரியவா கேட்குறாரு, என்னப்பா எல்லாம் மருத்துவம்லாம் முடிஞ்சிருச்சா சார், சரி இன்னும் 2 நாட்கள் இங்கே இருக்கணும்னு கேட்டாலோ அப்படின்னு இவர் மகா பெரியவா அந்த மருத்துவரை பற்றி கேட்டோன்னே அவருக்கு ஆச்சரியமாயிடுது. எப்படி இது அங்கே பக்கத்து இவர் இருக்கிற கோவிலேருந்து பக்கத்து தெருவில் தான் அவங்க இருக்கிறாங்க, எப்படி இவர் கரெக்டாக பற்றி யூகம் பண்ணி கேட்குறாருன்னு சொல்லிட்டு எப்படி இவர் சொல்ற அதிசய ஒரு ஆச்சரியமாக ஆகுது. சரி ஆமாம் பெரியவா அப்படின்னோடனே, சரி 2 நாள் என்ன அவங்களுக்கு பூரண குணமான பிறகு நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்கிறார். அதை கேட்டோன்னே அந்த மருத்துவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்புறம் அவரும் ஆசீர்வாதம் பிரசாதம்லாம் வாங்கிக்கின்னு மகா பெரியவா கிட்ட விடைபெற்று போகிறார். மகா பெரியவா இந்த தெருவில் இந்த கோவிலாண்ட இருந்தாலும் அது பக்கத்தில் தன்னுடைய பணியாட்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை வந்து உணர்ந்திருக்கிறார் பாருங்க. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.